Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூர்ணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு ஜூலை மாசம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஆடி மாசத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை. ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாளைக்கு நைட்டுக்குள்ள கல்லுப்ப இப்ப நான் சொல்ற முறைப்படி உங்க வீட்டுல நிலைவாசல்ல நீங்க வச்சாலே போதும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பீடையும் தரித்திரமும் தீரும். அதே மாதிரி ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை முழுமையா தீரும். அது மட்டும் இல்லாம பல நாட்களா உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருந்த கஷ்டங்களுக்கு கூட ஒரு விடிவு காலம் பிறக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஆடி மாசத்தோட செவ்வாய்க்கிழமை நாள்ல நாம செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான கல்லுப்பு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு நமக்கு ஆடி மாசத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை. பொதுவா ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள்னே சொல்லலாம். அதுலயும் ஆடி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். விசேஷமான பலன்களை அள்ளி தரக்கூடிய நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஆடி மாசம் ஃபுல்லாவே பெண் தெய்வங்கள் அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த மாசமா இருக்கு. பொதுவா இந்த செவ்வாய்க்கிழமை துர்க்கையம்மனோட வழிபாட்டுக்கும் முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கும் உகந்த நாளா இருக்கு. அந்த வகையில அம்மன் வழிபாட்டுக்கு உகந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை இன்னமுமே விசேஷமானதுன்னே சொல்லலாம். இந்த நாள்ல நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். பொதுவா மற்ற நாட்கள்ல நாம செய்யக்கூடிய பரிகாரங்களை காட்டிலும் இந்த ஆடி மாசத்துல செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பல மடங்கு பலன்கள் கிடைக்கும்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைக்கு நமக்கு ஆடி மாசத்தோட முதல் செவ்வாய்க்கிழமை இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் தீர்றதுக்கு இந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு கண்ணாடி பவுல், அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அகல் விளக்கு தேவைப்படும். மண் கிண்ணம் வச்சிருந்தீங்கன்னா அதை கூட இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்திக்கலாம். பிளாஸ்டிக் மாதிரியான பொருட்களை பயன்படுத்துறத தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி எவர் சில்வர் பாத்திரமும் வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி பவுல பயன்படுத்துறது நல்லது. இந்த கண்ணாடி பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை குறிக்குது. இந்த கண்ணாடிக்கு நம்ம எண்ணங்களை கிரகிச்சுக்க கூடிய சக்தியும் அதிகம். அதை கொண்டு போய் இந்த பிரபஞ்சத்துக்கிட்டையும் சேர்க்கும். அதனாலதான் நம்ம சேனல்ல இந்த கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிண்ணத்துக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்படி கண்ணாடி பவுல் உங்ககிட்ட இல்லைன்னா நீங்க மண் அகல் விளக்க பயன்படுத்திக்கோங்க. ஆனா இதுக்கப்புறமா அந்த அகல் விளக்க வழிபாடுகளை செய்யறதுக்கு நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. இதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. அடுத்ததா நமக்கு கல்லுப்பு தேவைப்படும். நீங்க எடுத்திருக்கக்கூடிய கிண்ணம் அப்படி இல்லைன்னா அகல் விளக்குக்கு தகுந்த மாதிரி கல்லுப்பை எடுத்துக்கோங்க.
இந்த பரிகாரத்துக்கு நீங்க புதுசா கல்லுப்பு வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ உங்க வீட்டுல நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கல்லுப்பையே இந்த பரிகாரத்துக்கும் நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா நமக்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் நமக்கு தேவைப்படும். தேவகனி, ராஜகனின்னு இந்த எலுமிச்சம்பழத்தை சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை மரத்துல இருந்து பறிச்சதுக்கு அப்புறமா கூட இந்த எலுமிச்சம்பழத்துக்கு உயிர் சக்தி இருக்கிறதா சொல்லுவாங்க. அதனாலதான் பலி கொடுக்கறதுக்கு பதிலா எலுமிச்சம்பழத்தை சைவ பலி கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட எலுமிச்சம்பழத்தை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாத்துக்கும் நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா பார்த்து வாங்கிக்கோங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய எலுமிச்சம்பழத்தை இந்த பரிகாரத்துக்கு நீங்க யூஸ் பண்ண வேண்டாம். நாளைய நாள்ல ஃப்ரெஷ்ஷா எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. உங்க வீட்டுல எலுமிச்சம்பழம் மரம் இருந்தாலும் நாளைய நாள்ல மரத்திலிருந்து பறிச்சுட்டு வந்து அதுக்கப்புறமா இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. அடுத்ததான் நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா பேனா, sketch pen, marker, glitter pen, இதுல ஏதாவது ஒண்ணு நமக்கு தேவைப்படும். ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனா மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். இவ்வளவுதான் தேவையான பொருட்கள். இப்போ இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யலாம்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல இருந்து ஆரம்பிச்சு, அதாவது 4:30 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இப்படி காலை நேரத்துல செய்ய முடியாதவங்க சாயங்காலம் 4:30 மணிக்கு மேல நைட்டு 8 மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்திலையும் இந்த பரிகாரத்தை நீங்க தாராளமா செய்யலாம். சுத்தமா இருக்கிறவங்க உங்க வீட்டுல பூஜை அறையில நீங்க எப்பயும் போல விளக்க ஏத்தி வச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. மத்தவங்க உங்க வீட்டுல எந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு வேணாலும் நீங்க செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருக்கிறவங்களும் நாளைய நாள்ல அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னாலும் இந்த பரிகாரத்தை உங்க வீட்டுல வேற ஏதாவது ஒரு இடத்துல இருந்து செய்யுங்க. பூஜை அறையில இருந்து செய்ய வேண்டாம். சுத்தமா இருக்கிறவங்க இப்ப நான் சொன்ன மாதிரி எப்பயும் போல பூஜை அறையில விளக்கேத்தி வச்சுட்டு அங்க உட்கார்ந்துகிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். இன்னைக்கு எல்லாருக்கும் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்கு. ஒண்ணு கடன் பிரச்சனை இருக்கு, அப்படி இல்லைன்னா தீராத நோய்கள், அப்படி இல்லைன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, இன்னும் ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கிறதுல தாமதம், அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கிறதுக்கு, இப்படி எல்லாத்துக்குமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே மாதிரி குறிப்பிட்ட ஒரு வேண்டுதலுக்காக மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கை முன்னேற்ற பாதையில போகணும், உங்க வீட்டுல ஐஸ்வர்யம் நிறைஞ்சு இருக்கணும், கஷ்டமெல்லாம் தீரணுங்கிற நோக்கத்தோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொன்ன மாதிரி சுத்தமா இருக்கிறவங்க உங்க வீட்டுல பூஜை அறையில விளக்கு ஏத்தி வச்சுட்டு உட்கார்ந்துக்கோங்க. ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. மத்தவங்க உங்க வீட்டுல எங்க வேணாலும் உட்கார்ந்துக்கோங்க. நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் துர்கை அம்மன் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா அந்த எலுமிச்சம் பழத்துல இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. இந்த சிஜில் சிம்பல் பாத்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களை ஓட ஓட விரட்டும். நம்ம வீட்டுல எதிர்மறை ஆற்றல் நீங்கிட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எல்லாமே தீரும்னு சொல்லலாம். எதிர்மறை ஆற்றல் வெளியில போயிருச்சுனாலே நல்ல நேர்மறை ஆற்றல், அதாவது இறை சக்தி நம்ம வீட்டுக்குள்ள வந்து இருக்கும். இப்படி இறை சக்தி இருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு இருக்காது. அந்த வகையில இந்த சிஜில் சிம்பல் நமக்கு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலையும் நல்ல ஒரு பாதுகாப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய எலுமிச்சம் பழத்துல ஒரே ஒரு முறை ரெட் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை பயன்படுத்தி இந்த சிஜில் சிம்பலை வரைஞ்சுக்கோங்க. அடுத்ததா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அகல் விளக்கு, அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல் நிரம்ப நிரம்ப கல்லுப்ப கொட்டி வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்புக்கு மேல இந்த எலுமிச்சம் பழத்தை வச்சு திரும்பியும் ஒரு தடவை உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் துர்க்கையம்மன் கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த கல்லுப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் கொண்டு போய் உங்க வீட்டுக்கு உள் பக்கத்துல நிலைவாசல் கதவுக்கு பின்பக்கம் யாருக்கும் தெரியாத மாதிரி நீங்க வச்சிருங்க. கட்டாயமா வீட்டுக்கு உள்ள மட்டும்தான் இந்த கிண்ணத்தை நீங்க வைக்கணும். உங்க வீட்டுக்கு வெளியில, அதாவது நிலைவாசல் கதவுக்கு வெளிப்பக்கத்துல வைக்க கூடாது. அதே மாதிரி மத்தவங்க கண்ணுக்கு தெரியாத மாதிரி நிலைவாசல் கதவுக்கு பின்னாடி இந்த கிண்ணத்தை நீங்க வச்சிருங்க. இப்போ இந்த கிண்ணம் ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திரும்பியும் இப்ப நான் சொன்ன இதே நேரத்துல அந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீர்ல கரைச்சு உங்க வீட்டுக்கு வெளியில ஊத்தி விட்டுருங்க. வீட்டுக்கு உள்ள கிச்சன் சிங்க்ல இந்த கல்லுப்பு கரைச்ச தண்ணிய கட்டாயமா ஊத்தி விடக்கூடாது. அந்த எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல ஓடுகின்ற நீர்நிலைகள் இருக்குன்னா அந்த நீர்நிலைகள்ல இந்த கல்லுப்பையும் எலுமிச்சம்பழத்தையும் நீங்க தூக்கி போட்டுறலாம். அப்படி இல்லைன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்க செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி அடுத்த வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில பழைய கல்லுப்பை எடுத்து கரைச்சிட்டு எலுமிச்சம்பழத்தை கால்படாத இடத்துல போட்டதுக்கு அப்புறமா அந்த கண்ணாடி பவுல கழுவிட்டு திரும்பியும் இதே பரிகாரத்தை இப்ப நான் சொன்ன முறைப்படி இப்ப நான் சொன்ன டைம்லயே செஞ்சு வைங்க. இந்த மாதிரி ஆடி மாசத்துல வரக்கூடிய ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா இந்த ஆடி மாசம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டமும் கடன் பிரச்சனையும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். உங்க வீட்டுல அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கும், ஐஸ்வர்யம் பெருகும். இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.